ARASIYAL TODAY.
அப்பனுக்கு, அவனுக்கு, பாம்புக்கு, வேலுக்கு, மயிலுக்கு, அவனுக்கு அரோகரா, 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 அரோகரா.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, அம்மனுக்கு அரோகரா, அரோகரா.
மீனுக்காக காத்திருந்த
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கார்த்திகேயனுக்கு.
தள்ளு தள்ளு, போ போ, வெளியே போ.
ஐயா, அவர்ட்ட ராபரி பண்ணுது.
ஸ்ரீ கந்தர் மலை, அது பொறுத்து 100 ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு நடந்திருக்கு. இன்றைய தினம் நேரடியா போய் பார்க்க வேண்டும்ங்கிறதுனால போய் காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்பாளுக்கு தீபம் பார்த்து அர்ச்சனை செய்துட்டு வந்திருக்கேன்னா, இந்த வழக்கு இந்தியாவில் பல நீதிமன்றங்களில் வழக்குக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு 1931ல லண்டன் பிரிவி கவுன்சில்ல முழு மலையும் முருகனுக்கு சொந்தமானது. ஏன்னா இது ஆறுபடை வீட்டுல முதல் படை வீடு, அதனால இது முழுக்க முருகனுக்கு சொந்தமானதுன்னு ஏற்கனவே தீர்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்க ஸ்தல விருட்சம் கள்ளத்தி மரம், அந்த மரத்துல போய் இவங்க பிறை கொடி கட்டுறாங்க. அதாவது முஸ்லிம்கள் மிகப்பெரிய அளவுல இந்துக்களோடு மோதுறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் 2020 as latest as 2020 இதுல அவர்களுக்கு, ஏன்னா 1931 தீர்ப்பிலே என்ன சொல்லியிருக்காங்க, அன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் குவோ அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு. ஆனா இவங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த குரங்கு அப்பத்தை வீதம் போட்ட கதையா வந்து கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பேண்ட் பண்ணி நேத்திக்கு மோஸ்ட் டிஸ்பிகபிள் ஆக்ட் இங்க பிரியாணி கொண்டு வந்து கோவில் போற படிக்கட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டுருக்காங்க. எனக்கு என்ன நினைவுக்கு வருகிறதுன்னு சொன்னா, 1942ல முகமது அலி ஜின்னா முஸ்லிம்கள் தனி நேஷன், அவர்கள் இந்துக்களோடு இருக்க மாட்டோம், அதனால தனி நாடு வேணும்னு கோரிக்கை 44ல லாகூர்ல மாநாடும் போட்டார். அப்போ பல காங்கிரஸ் தலைவர்கள் ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் பாகிஸ்தான் பிரிச்சு கொடுத்துருவோம்னு அவங்க நினைச்சாங்க. காரணம் என்ன? ஜின்னாவினுடைய மிரட்டல். முகமது அலி ஜின்னா என்ன சொன்னாருன்னு சொன்னா, either concede Pakistan or face civil war. அதாவது நீங்க பாகிஸ்தானை கொடு, இல்ல உள்நாட்டு யுத்தத்துக்கு தயாராகு அப்படின்னு முகமது அலி ஜின்னா மிரட்டினார். அப்போ காங்கிரஸ் தலைவர்கள் பாகிஸ்தான் கொடுத்துருவோம்னு முடிவு செஞ்சப்ப நம்ம சட்ட மேதை டாக்டர் BR Ambedkar அவர்கள் தெளிவா கருத்து சொல்லியிருக்கார். Conceding Pakistan will not solve this threat of civil war. இந்த உள்நாட்டு யுத்தத்தினுடைய பயமுறுத்தல் இருக்கே, இது பாகிஸ்தான் கொடுக்கறதுனால இது தீராது, இங்க அது திருப்பி தொடரும்னு. இங்க நம்ம ஸ்ரீ கந்தர் மலையில அத சிக்கந்தர் மலைன்னு சொல்லி நேற்று முன்தினம், அதுவும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மிக மோசமான மத வெறி நோக்கத்தோடு இங்க வந்திருக்கார். அவரை வெறுமன வழக்கு தொடர்ந்தா போதாது, he should be arrested. ஏன்னா அவருடைய கட்சி அப்படித்தான். நீங்க அந்த கட்சி அதெல்லாம் மனிதநேய மக்கள் கட்சியா? மனிதநேயமே இல்லாத கட்சி அது. ஏனென்றால் அவர்களுடைய ரூட் எங்க இருக்கு?
அரசியல் டுடே யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.